புல்லு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை.
ஓஹோ, என்னது?
இதுல மாட்டுக்கு மாத்திரை இருக்கு, கொடுங்க.
என்ன சார் இது? மாடு வாயே திறக்க மாட்டேங்குது, மாத்திரை எப்படி கொடுக்கறது?
என்ன அங்க மாடு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கு, இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீங்க?
டாக்டர் மாத்திரையை கொடுத்திருக்கிறாரு, நம்ம மாடு வாயே திறக்க மாட்டேங்குது, இந்த மாத்திரை எப்படி கொடுக்கறது?
சரி அது இருக்கட்டும், நீங்க வந்ததுல இருந்து டாக்டராவது வாயை திறந்தாரா?
இவர் வாயை திறக்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கேன்.
இவர் வாய் திறக்க வேண்டிய பாடா கொண்டாங்க.
ஆமா,
ஏன் சார் இந்த மாத்திரைய மாட்டு கொடுத்தா குணமாயிருமா? அதிகமா டாக்டர்னா அப்படிதான் இருப்பாங்க, அதான் குணமாயிரும்ன்றாங்க. வானே போலாம்.
இரு, மாத்திரையை கொண்டு போறது பெரிய விஷயம் இல்ல, மாட்டு வாயை திறக்கணும் இல்ல.
வாயை திறக்க வைக்கிறது என்ன பெரிய விஷயம்? இந்த மாதிரி ஒரு பைப் எடுத்துக்க, மாட்டை அப்படி மல்லாக்க கவுத்து நசுக்கு நமக்கு என்ன வாயை திறக்கும். இந்த பைப்பை உள்ள வச்சு மேல ஒரு மாத்திரைய வச்சு மாத்திரை உள்ள போயிடும். அதுக்கப்புறம் அது திங்கும் பாரு, புல்லு, வைக்கலு, புண்ணாக்கு, போஸ்டரு, உன் துணிமணி, அன்றாயிரம் எல்லாத்தையும் தின்னு அனாதை ஆக்கி உன்னை அம்போன்னு விடல. என் பேரை மாத்தி வச்சுக்க.
எப்படியோப்பா என் மாடு வாயை திறந்து தின்ன ஆரம்பிச்சா போறோம். ஆமா ஆமா, இது யார் பண்றது?
இவ்வளவு விவரம் சொன்னவே நான் பண்ண மாட்டேன். நானே
மம்முட்டினா மம்முட்டி தான்.
வைத்தியம் சொன்னது நானும் இவனுக்கு கொஞ்சம் காசை கொடுக்குறேன்.
ஏன்பா ஏன் நீ பிடிக்கிட்டு போற?
இதுக்கு மட்டும் வாயை திறந்த போயா.
இனிமே எவன் கூட கூட்டி தரக்கூடாது. கூட பிறந்த ஒருத்தர் இருக்கான், அவனை ஒரு வழி பண்ணிடுறேன். அவன் கூட தைரியமா பேசலாம்னா இதை அடிச்சா தான் தைரியம் வரும். குடிமகனே.
வணக்கம் ஐயா. ஐயா, மதுன்னு இன்ப விடத்திலே நின்றுவதற்காக ஓடோடி இந்த எண்ணெய் ஏமாற்ற விடாதீர்கள் ஐயா. ஒரு வெக்கு ஊத்தி கொடுங்கள் ஐயா.
ஆமா, நான் சாவித்திரி, இவர் ஜெமினி கணேசன். கொஞ்சம் ஜலக வசந்த பேசி பெக்கு இருக்கிறாரு. போடா.
இதில் ஏதாவது கொடுங்கள் ஐயா.
தரமாட்டேன்.
ஒரு சிகரெட்டாவது கொடுங்கள் ஐயா.
கீழே இறக்கு பொறுக்கிக்க.
நான் மன நிம்மதிக்காக குடிக்கிறேன் ஐயா.
எல்லா பேரும் என்ன சொல்றாங்க?
பார்வதி.
யார் அது?
பொண்டாட்டி.
என்னாச்சு?
இன்னொருத்தரோட ஓடி போயிட்டான்.
இதுக்கு தான் குடிக்கிறியா? இன்னைக்கு எவன் மூஞ்சில குடிச்சேன்னு தெரியல.
எனக்கு மூணு பொண்ணுங்க ஐயா.
என்ன சொன்ன?
எனக்கு மூணு பொண்ணுங்கன்னு சொன்னேன். அழகுன்னு அழகு, அப்படி அழகு.
ஆமா, அவங்க பேர் என்ன?
அனிதா, வினிதா, சுனிதா.
ஆஹா, அருமையான பேரு. ஆமா, மூணு பொண்ணு இல்ல, எந்த பொண்ணு நல்ல அழகா இருக்கும்?
மூத்த பொண்ணு கண்ணழகுன்னா, அடுத்த பொண்ணு அதை விட அழகு, மூணாவது பொண்ணை பத்தி சொல்லவே வேண்டாம்.
அப்படியா? இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆனா அப்படி இருந்தோம் உங்களை கட்டி கொடுக்குற வரைக்கும் என் மனசுக்கு நிம்மதியே இல்லையா. அவங்களுக்கு துணையா யாராவது ஒரு என்னது மாமாவா?
ஆமா, இனிமே உங்க குடும்பம் இல்ல நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அதோட த்ரீ இன் ஒன்
ஒன்னா
அதுதான் உங்க மூணு பொண்ணுங்களுக்கும் நான் பாதுகாப்பா இருப்பேன், நானும் சந்தோஷமா இருப்பேன். ஆமா, நாளைக்கு வீட்டுல பாருங்க, தடபுடம் நடக்கும். இந்தாங்க இத புடிங்க, அடிங்க.
நீ நல்லா இருப்படா.
ஆ?
டாக்டர் காப்பாத்துங்க, டாக்டர் காப்பாத்துங்க டாக்டர்.
என்ன
பைப்பு சீனி போட்டு மம்முட்டி அவதரத்துக்கு முன்னாடி மாடு மாத்திரை மம்ம அப்படி வாங்க. அதோ அந்த அநியாயத்தை பாரு.
பாக்குறீங்க?
என் கம்பெனில நான் மேலதிகாரி, எனக்கு கீழே வேலை பார்க்கறவங்க கீழ அதிகாரி.
நினைச்சேன்.
ஆமா, பொண்ணு கூப்பிடுறது.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் வரேன்.
நகை கடையில மூணு பொண்ணுங்களுக்கும் ஆளுக்கு பத்து பவன் ஆர்டர் கொடுத்துட்டேன்.
ஆமா,
அப்புறம் பொண்ணை கூப்பிடுறது.
குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க.
அப்புறம் காஞ்சிபுரத்துல ஸ்பெஷலா மூணு பட்டு புடவை ஆர்டர் கொடுத்துருக்கேன்.
வெரி குட், கூப்பிடுறேன், அவசரப்படாதீங்க.
இனிமே இந்த வேட்டி வரையெல்லாம் நீங்க கட்டக்கூடாது. பட்டு வேட்டி பட்டு சட்டியோட இருக்கும்னு சொன்னேன். பொண்ணை கூப்பிடுறது.
சுனிதா சுனிதா வாங்கம்மா. என்ன மாப்பிள்ள வெக்கப்படுறீங்க?
ஐயோ, எங்க சாவுகிறாக்கி நீ சாவுறதுக்கு ஏன் எத்தனை வண்டி வரும்? பாத்துக்கிற ரூல்ஸ் தெரியாது உனக்கு? போறது இல்லையா? என் சோத்தை விட்டு குடுக்குற. இனிமேல் அதை பாத்துப்போம். வா வரதா.
Okay sir.
வா, நம்பிட்டேன்டா.
ஏன் வண்டி தேடிட்டு போறோம்? அதான் திருடி வண்டியை தேடிட்டு போறோம். போலீஸ் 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 வண்டியை தேடிட்டு போறோம் சார்.
காரை விட சைக்கிள் இந்த வேகமா வர்றாங்க. போலீஸ்காரங்க சொன்னனால ஒரு மனிதன் நியாயமா தொழில் பண்ண முடியலையே. எந்நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா ஒரு மனிதன் என்னதான் பண்ண முடியும்? இது சரிப்பட்டு வராது. இந்த வண்டி எப்படி விட்டுட்டு போனா தான் நம்ம தப்பிக்க முடியும். முத்தே, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமாப்பா? ஒரு சின்ன ஹெல்ப் பண்றா. இந்த வண்டிய எடுத்துட்டு நேர போனா ஒரு லெப்ட் கட்டாகும், அங்க இருந்து ஒரு ரைட்டு கட்டாகும், மறுபடியும் ஒரு லெப்ட், மறுபடியும் ஒரு ரைட்டு. அங்க ஒரு கார் பார்க் இருக்குப்பா. அங்க கொண்டு இந்த வண்டியை நிப்பாட்டிட்டீங்கன்னா நான் ஈவினிங் போய் எடுத்துக்கிறேன்டா.
நீ தான் வழி கரெக்டா சொல்லியா? நீ எடுத்து போறது?
அவசரமா பாத்துப்போம். சாவியெல்லாம் உள்ளதா இருக்கு, ஒண்ணும் இல்ல. பிரேக்கு ஆக்சிடென்ட் தான் கொஞ்சம் வீக், மத்தெல்லாம் கரெக்டா இருக்கு. உனக்கு ஒண்ணும் வராதுடா. போ, பாய். நான் பூக்காரி இறங்குமா. ஐயோ, நீ சொன்ன வழியில தான் ஓட்டிட்டு வந்தேன். உன் வீட்டு வாசல் ஒரு கடை இருக்குன்னு சொல்லல, இருக்கு பாரு.
அப்ப இந்த வீடு தான் சார்.
அப்ப நான் போறேன்.
எங்க வீட்டுக்குலாம் வர மாட்டீங்களா மந்திரி சார்?
என் பேரு முந்திரி சார் இல்லம்மா.
எனக்கு அப்படித்தானே தெரியும். நீங்க உங்க பேரை சொல்லவே இல்லையே. உள்ள வாங்க.
எல்லாரும் நண்பா முத்து முத்துன்னு கூப்பிடுவாங்க. நீ எப்படி?
பூக்காரி இல்ல,
எனக்கு அந்த மாதிரி தான் தெரியும். உன் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
என் பேர் ஷாலினி. எங்க அப்பா வச்ச பேரு. ஆனா எல்லாரும் என்ன அன்பா சிக்குன்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
எனக்கு சிக்கு புக்கிற ஞாபகம் வந்து.
ம், ஆனா எங்க அண்ணன் மட்டும் என்ன, ஏய் முண்டா இங்க வா அப்படின்னு தான் கூப்பிடும்.
ஒண்ணுக்கு நான் உன் மேல அவ்வளவு பாசமா?
எங்க அண்ணன் பெரிய ரவுடியா எல்லாரும் சொல்லுவாங்க.
படிக்கட்டு பார்த்து பார்த்து.
இது எங்க வீடு, நீங்க பார்த்து வாங்க. உள்ள வந்துட்டா எது எது எங்க இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏங்க இப்பதான் எல்லாம் தெரியும் சொல்லிட்டு பொத்துன்னு போய் பாக்குறீங்க.
பேசிட்டு வந்ததுல படிக்கிட்ட என்ன மறந்துட்டேன்.
இதுக்காக எல்லாம் தெரியும் நம்ம சொல்லக்கூடாது, எல்லாம் கடவுளுக்கு தான் தெரியும். ஆமா, உங்க ரவுடி என்ன பேர் என்ன?
வீராசாமி. எல்லாருமே வீசுருவா வீராசாமின்னு கூப்பிடுவாங்க. முரட்டு சுபாவம். கோபம் வந்தா எல்லாரையும் அடிச்சிருவாரு. எங்க அப்பா கூட அடிச்சிருக்காரு. எங்க அம்மா சாவுக்கு காரணமே எங்க அண்ணன் தானோ.
ஆமா, வீட்டுல வேற யாரும் இல்லையா?
இல்ல,
உங்க அப்பா?
ஒரு கச்சேரியில பாடிட்டு இருக்கும் போது வாயிலிருந்து ரத்தம் வந்து அப்பவே.
ஐயோ, உன் மனசு ரொம்ப நோகாத.
பரவாயில்ல, நீங்க தெரிஞ்சா கேட்டுங்க. நீங்க உட்காருங்க. சரிங்க.
என்னது இது?
மோருங்க. இந்த ஏழு வீட்டு மோரெல்லாம் குடிப்பீங்களா?
உங்களுக்கு யார் சொன்னது பணக்காரங்களுக்குலாம் மோர் பிடிக்காதுன்னு? நான் அந்த என்ன ஒண்ணு, ஒரு டம்ளர் மோர்லாம் பத்தாது, ஒரு நாலு டம்ளர் மோர் நல்லா டேஸ்டா இருக்குதுங்க. இன்னும் ஒரு டம்ளர் கிடைக்குமா?
ஐயோ வேற இல்லையே. இப்ப நீங்க குடிச்சது உர ஊத்த வச்ச மோர் தான்.
பிடிங்க. ஏங்க வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுருக்குங்க. உங்க கையால மோர் குடிச்சிருந்தா நான் கொஞ்சம் குடிச்சேன். ஏங்க உங்களை நான் சிக்கன் கூப்பிடலாமா?
ஓ, அதான் சொன்னேனே, என்கிட்ட அன்பா இருக்கிறவங்க என்ன சிக்குன்னு கூப்பிடுவாங்கன்னு. உங்களுக்கு என் மேல அன்பு இருந்தா கூப்பிடுங்க.
ஏங்க உங்க வீடெல்லாம் வாசிக்க தெரியுமா?
அப்பா கூட சேர்ந்து மேடையில பாடிட்டு இருந்த காலத்துல நான் தான் வீணை வாசிப்பேன். அந்த வீணை தான் இது. இது என் உசுறு. இதை தொட்டு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எங்க அப்பா ஞாபகம் வரும். எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் இருக்கு. வீட்டுல இருக்கிறதெல்லாம் அண்ணன் விட்டுட்டாரு. இது பாத்தீங்களா, ரெண்டு மூணு கம்பி அறுந்து போயிருக்கு. இதை வாங்கி தரதுக்கு எனக்கு யாருமே இல்லை. எங்க அண்ணா கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. ஆஹ், இந்த கம்பி வாங்குறதுக்கு நான் உண்டியில பணம் சேர்த்து வச்சிருக்கேன்.
நான் வரேங்க, வண்டியை வேற கொண்டு போய் விடணும்.
வண்டி விடணுமா? எங்க?
சர்வீஸுக்கு சர்வீஸ் வண்டி கழுவு.
டிக்கெட்டு கட்டிட்டு வந்தீங்க, கடுத்து போய் கடிச்சு. ஐயோ
என்னப்பா மம்பட்டி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏன்
என்னப்பா நம்ம மாரிமுத்து அம்மா இறந்த விஷயம் அவன்கிட்ட போய் சொல்லணும் இல்ல?
அதுக்குதான் புறப்பட்டு இருந்தேன், அதுக்குள்ள உசுர வாங்கிட்டாங்க.
இரு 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 இரு, அவசரப்படாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
ஏன் என்ன?
மாரிமுத்து இதயம் ரொம்ப பலவீனமா இருக்கு.
அவரை பத்தி எனக்கு தெரியாதானே அண்ணே. அவருக்கு எப்படி எப்படி எடுத்து சொல்லணுமா அப்படி எப்படி பக்குவமா நான் சொல்றேனே. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவர் உசுருக்கு நான் கேரண்டி. நீங்க தைரியமா போங்க. போங்க.
அப்ப சரி.
நம்ம மம்முட்டியா? எங்கடா இவ்வளவு தூரம்? எப்படி எதுல வந்த? சும்மா கேட்டா சிரிக்கிறீ. எப்படிடா வந்த நீ? நடந்தா, பஸ்லயா, ரயில்லையா? எப்படிடா வந்த நீ?
வந்த வந்த
எதை கேட்டாலும் வந்த வந்தாங்கிறிய, எப்படிதான் வந்த? அட அறிவாளி பத்தமவனே, என்னடா இது? ஒரு காலில் வந்து செருப்பு போட்டிருக்க, பஸ்ல வரும்போது இன்னொரு செருப்பை தொலைச்சிட்டியா?
பஸ்ல கூட்டத்துல ஒண்ணுதான் கிடைச்சு, சரி கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு நினைச்சு ஒன்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி சரி, வந்த விஷயத்த சொல்லு.
அதுதான் நம்ம அதை சொல்லத்தான் அவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்தேன்.
என் டைகர் நாய் செத்து போச்சான்.
ஆமா, அது தின்னு செத்து போச்சு.
சரியா? என்ன கறி?
நம்ம காமதேனு செத்து போச்சுல்ல, அதோட கறியை இது தின்னு செத்து போச்சு.
என்னோட காம செத்துது.
அந்த ஐம்பது மாடு செத்து போச்சுல்ல, அதோட சேர்ந்து நம்ம காமதேனு மாடு செத்து போச்சு.
ஏன் ஐம்பது மாடு செத்து போச்சா?
அவ்வளவு சொல்லுவோம் தீ பிடிச்சிச்சுல்ல, அதுல கறி எல்லாம் செத்து போச்சு.
மாட்டு சொல்லுவோம். ஐயோ, பாழா போடவே எவனா பாம்புக்கு போட்டுட்டானா?
பாம்பு போடல, தீ பிடிச்சி தீ பிடிச்சிருச்சு.
அதான் எப்படா தீ பிடிச்சதுன்னு கேக்குறேன்.
பக்கத்துல ஒரு பணத்தை எழுத்திக்கிட்டு இருக்காங்க, அதுல ஒரு தீ இதுல பட்டு தீ பிடிச்சிருச்சு.
போனமா? யார் போனோம்?
அப்பா போனோம்.
ஏண்டா ஒப்ப புடத்தை என் சொல்லும் பக்கத்துல கொண்டாந்து இருக்கிறது?
செத்தது எங்க போல? உங்க அப்பாயா?
என்னது, அப்பா செத்து போயிட்டாரா? ஐயோ ஐயோ, அப்பா, எப்பா எங்க அப்பா எப்படிப்பா செத்து போயிட்டாரு?
அதுவா, உங்க அம்மா செத்து போன அதிர்ச்சியில உங்க அப்பா செத்து போயிட்டாரு.
அம்மா செத்து போயிட்டாங்களா? அப்பா போயிட்டாரு. ஐயோ, ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டீங்களே, எப்படி அப்பா, எப்படி அப்பா எங்க அம்மா செத்து போயிட்டாங்க?
அழுகாதீங்க, அழுகாதீங்க. அது வந்து உங்க பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் கார்ல போய்கிட்டு இருக்கும் போது ஆக்சிடென்ட் அந்த அதிர்ச்சியில உங்க அம்மாவும் செத்து போச்சு. இந்த விஷயத்த நம்ம வேற யார்ட்ட போய் சொல்றது? என்ன வீட்லயே காணா கஞ்ச பையன். ஒரு நாலஞ்சு ஜாமான் எக்ஸ்ட்ரா வைக்கப்படாது. சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம்.
என்ன இன்னைக்கு கார் கொண்டு வரலையா?
கொண்டு வந்துருங்க, கொஞ்சம் தள்ளி நிறுத்திருங்க. இங்க கொண்டு வந்தா வண்டி திருப்பி கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பெரிய வண்டி இல்ல.
இன்னைக்காச்சும் பூ வாங்குவீங்களா? அப்ப எதுக்கு வந்தீங்க?
சும்மா உன்னை பாத்துட்டு போலாம் தான். ஏன் நான் பார்க்க கூடாதா?
ஓ பார்க்கலாமே. ஏங்க எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா?
என்ன வேணும் சொல்லு.
இன்னைக்கு ரெண்டு கம்பி வாங்கணும். அன்னைக்கு சொன்ன பணம் சேர்த்து வச்சிருக்கேன்னு இந்த உண்டியல்ல இருக்கு. எனக்கு தர தெரியாது.
அதுக்கு என்ன, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு வாங்கி தரதுக்கு யாருமே இல்லை. அதான் உங்களை கேட்கிறேன், தப்பா நினைச்சுக்காதுங்க. உங்க முந்திரி பிசினஸ்க்கு இடையில இதெல்லாம் முடியுமா?
ஒன்னோட எனக்கு முந்திரி பருப்பு பிசினஸ் என்ன, உங்க வீணைக்கு ரெண்டு கம்பி வாங்குறது, ரெண்டு முந்திரி பருப்பு விலை, அவ்வளவுதான். சாயங்காலமா வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனா ஒரு கண்டிஷன், நான் கம்பி வாங்கி கொடுத்த உடனே எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு வச்சுட்டாங்க.
எப்படி? ஓ.
நான் கம்பி நேரம் ஆயிடுச்சு.